நான் எப்போதும் அந்த நாளை நினைவில் வைத்திருக்கிறேன். திருமணமாகி 3 ஆண்டுகளுக்குப் பிறகு நான் கோயம்புத்தூருக்கு திரும்பி வந்தேன். வீட்டில் உள்ள அனைவரும் விமான நிலையத்தில் என்னை எதிர்பார்த்து காத்திருந்தனர். எனது 2 வயது மகள் சைனப்புடன் இருந்தாள். எனது கண்கள் அமினாவை தேடின. அவளை காணாததால் நான் பதற்றமடைந்தேன். வீட்டுக்காரர்களை பார்த்து சைனப்பை தூக்கிய போது அவள் உரத்த குரலில் அழுதாள். இர்ஃபான், இவளை எனக்கு கொடு என்று என் மூத்த சகோதரி ஜமீலா கூறினாள். அக்காவுக்கு தேவையில்லை என்று கூறி, இவ்வளவு சிறிய குழந்தையை ஏன் அனுப்பினாய் என்று ஜமீலா கேட்டாள். நீ கவலைப்படாதே, அவள் வீட்டில் உன் வரவுக்காக உணவு தயாரித்துக் கொண்டிருக்கிறாள் என்று கூறினாள். எப்போது அவள் இப்படி வேலை செய்வது வழக்கம் என்று நான் கேட்டேன். எல்லோரும் உன்னை பார்க்க வந்ததால் அவள் சமையல் செய்கிறாள் என்று ஜமீலா பதிலளித்தாள். நான் பேசாமல் அமைதியானேன். விமான நிலையத்திலிருந்து கோயம்புத்தூரில் உள்ள வீட்டிற்கு 1 மணி நேர பயணம். நான் சைனப்புடன் விளையாடினேன். அவள் என்னை பார்த்து சிரித்தாள். எல்லாம் நன்றாக இருப்பது போல் தோன்றியது. ஆனால் என் மனம் விசனத்தில் இருந்தது. அமினா இங்கு வந்திருந்தாள் என்று நினைத்தேன். 3 ஆண்டுகளாக அவளை பார்க்கவில்லை. உணவு இவ்வளவு முக்கியமா என்று மனதில் விசித்திரமான கேள்விகள் எழுந்தன. வீட்டிற்கு வந்ததும் அமினா கதவில் காத்திருந்தாள். தொலைவில் அவளை பார்த்தவுடன் அவளை கட்டிப்பிடிக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் நான் புன்னகைத்தேன். அவள் ஒரு மெல்லிய புன்னகையுடன் தண்ணீர் எடுக்கச் சென்றாள். நாள் முழுவதும் விருந்தினர்கள் வந்து சென்றனர். வீட்டுக்காரர்கள் மகிழ்ச்சியில் இருந்தனர். ஆனால் அமினா சமையலறையை விட்டு வெளியே வரவில்லை. யாருக்காவது தேநீர் அல்லது உணவு கொடுத்து கொண்டிருந்தாள். எனது அமினா எங்கோ மறைந்து போனவள் போல் தோன்றியது. மாலையில் விருந்தினர்கள் குறைந்தபோது நான் அமினாவுக்கு உதவ முயற்சித்தேன். அம்மா அழைத்து, இர்ஃபான் இங்கே வந்து உட்கார், அமினாவிடம் பேச வேண்டும், அவள் வேலையை முடித்துவிட்டு வருவாள் என்று கூறினாள். எப்படியும் அவள் எப்போது வேலை செய்யும் என்று நான் அதிர்ச்சியடைந்தேன். காலையில் ஜமீலாவையும் அமினாவையும் குறை கூறியது நினைவுக்கு வந்தது. அமினாவுக்கு ஏதோ அநீதி செய்வது போல் தோன்றியது. ஆனால் அம்மா தவறு சொல்ல மாட்டார்கள் என்ற சந்தேகம் எனக்கு எழுந்தது. நான் மௌனமாக இருந்தேன். இரவு எல்லோரும் தூங்கியபோது அமினாவுடன் பேச வாய்ப்பு கிடைத்தது. நீ ஏன் இவ்வளவு மௌனமாக இருக்கிறாய்? முன்பு எவ்வளவு பேசுவோம்? அலுவலகத்தில் உன்னை தடுக்க நாங்கள் பாடுபட்டோம், நினைவிருக்கிறதா என்று கேட்டேன். அமினா ஒரு குறும்பு புன்னகையுடன், அன்று நான் ஆயிஷா மேடமுடன் வாக்குவாதம் செய்தது நினைவிருக்கிறது என்று கூறினாள். நாங்கள் ஒரே அலுவலகத்தில் வேலை செய்தோம். முதல் நாள் அமினாவை பார்த்தவுடன் எனக்கு அவளை பிடித்துவிட்டது. 3 ஆண்டுகள் ஒன்றாக வேலை செய்தோம். பின்னர் எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைத்தது.
நான் வேலையை விட்டுவிட்டேன். ஆனால் அமினாவை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. அம்மாவை சம்மதிக்க வைத்து பெரும் முயற்சிக்குப் பிறகு நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். திருமணத்திற்கு ஒரு மாதம் மட்டுமே நான் கோயம்புத்தூரில் இருந்தேன். அந்த நாட்கள் வேகமாக கடந்து போயின. அமினா ஏதோ பேசத் தொடங்கிய போது சைனப் அழுதாள். அவளை சமாதானப்படுத்தி தூங்க வைக்க அமினா பரபரப்பாக இருந்தாள். நான் எப்போதோ தூங்கிவிட்டேன். காலையில் சைனப்பின் அழுகை என்னை எழுப்பியது. அமினா, இவள் ஏன் அழுகிறாள் என்று கேட்டேன். சமையலறையிலிருந்து அம்மாவின் குரல் கேட்டது. அமினாவுக்கு உப்பு குறைவாக இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் எடு. நான் திகைத்து நின்றேன். எல்லோரும் உணவு மேசையில் அமர்ந்திருந்தனர். அமினா மட்டும் சமையலறையில் இருந்தாள். அம்மா அழைத்து, இர்ஃபான் வந்து உணவு சாப்பிடு என்று கூறினாள். நான் கேட்டேன், அம்மா அமினா எங்கே? சைனப்புக்கு பசிக்கிறது என்று ஜமீலா கூறினாள். சைனப்பை எனக்கு கொடுநீ புத்துணர்ச்சியாகு. அமினா மீண்டும் சமையலறையில் தனியாக இருந்தாள். 20 பேர் உணவு சாப்பிட்டனர். அம்மா கூறியிருந்தாள், அமினா எதுவும் செய்ய மாட்டாள் என்று. ஆனால் இது என்னவென்று எனக்கு தோன்றியது. அமினா, உன்னுடையும் என்னுடையும் உணவை எடு என்று கூறினேன். யாருக்கும் அது பிடிக்கவில்லை. எனக்கும் ஏதோ சரியில்லை என்று தோன்றியது. நாள் முழுவதும் அமினா எல்லோருடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டிருந்தாள். அவள் ஏன் இவ்வளவு மௌனமாக இருக்கிறாள் என்று நான் புரிந்து கொண்டேன். எனது வீட்டிற்கு வந்த பிறகு அவளது முகத்தில் இருந்த புன்னகை மங்கியிருந்தது. நாட்கள் கடந்து போயின. அமினா பலமுறை வேலையை தவிர்த்தாள். நான் மகிழ்ச்சியுடன் உதவினேன். ஒருநாள் ஜமீலா வந்து, அமினாவுக்கு முதுகுவலி இருந்தாலும் அவள் சமையலறைக்கு சென்றாள் என்று கூறினாள். நான் ஜமீலாவுடன் பேசிக் கொண்டிருக்கும்போது அமினாவுக்கு உதவ எழுந்தேன். அது யாருக்கும் பிடிக்கவில்லை. பின்னர் ஜமீலா கூறினாள், இர்ஃபான், நான் உன்னை மிகவும் விரும்புகிறேன். ஆனால் உன் மனைவிக்கு எல்லை மீறி உதவக்கூடாது. மக்கள் பார்க்கும்போது அது நல்லதல்ல. அவளுடைய வேலையை அவள் செய்யட்டும். இல்லையெனில் எப்போதும் உனது உதவி தேவைப்படும். அவளது வார்த்தைகள் என் மனதில் ஆழமாக பதிந்தன. காலம் கடந்து போயிற்று. நான் வெளிநாட்டு வேலையை விட்டுவிட்டு கோயம்புத்தூரிலிருந்து ஆன்லைன் மேக்கப் விற்பனை தொடங்கினேன். அமினாவை நான் சரியாக கவனிக்கவில்லை. 3 குழந்தைகள் ஆனபோது வாழ்க்கை சிரமமாகியது. நாங்கள் கோயம்புத்தூரிலிருந்து சென்னைக்கு மாறினோம். அமினா வேலைக்குச் சென்றாள். நான் வீட்டில் வியாபாரத்தை கவனித்தேன். அமினா களைப்பாக இருந்தாள். அவள் அடிக்கடி உடல்நலம் குன்றினாள். நான் அவளை மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல நேரம் கண்டுபிடிக்கவில்லை.
ஆண்டுகள் கடந்து போயின. ஒரு நாள் நான் உடல் நலம் குன்றினேன். அமினா மட்டுமே என்னுடன் இருந்தாள். எனது வீட்டுக்காரர்கள் என்னை கவனிக்கவில்லை. நான் அமினாவுக்கு அநீதி செய்தேன் என்று புரிந்து கொண்டேன். ஆனால் அந்த உணர்வு தற்காலிகமாக இருந்தது. நாங்கள் சண்டையிட்டோம். நான் எப்போதும் வீட்டுக்காரர்களின் வார்த்தைகளை சரி என்று நினைத்தேன். அமினாவின் மகிழ்ச்சியை நான் இழந்துவிட்டேன். இப்போது அமினா மருத்துவமனையில் ட்ரிப் பொருத்தப்பட்டு படுத்திருக்கிறாள். நான் தனியாக இருக்கிறேன். குழந்தைகள் மட்டுமே என் துணையாக உள்ளனர். வீட்டுக்காரர்கள் அவளது நிலைமையை விசாரித்துவிட்டுச் சென்றனர். அமினாவின் அம்மா மட்டுமே அவளுக்காக கவலைப்படுகிறாள். நாங்கள் ஏன் சண்டையிட்டோம் என்று நான் கேட்டேன். ஜமீலா ஏன் என்னிடம் அமினாவுக்கு உதவக்கூடாது என்று கூறினாள் என்று நான் கேட்டேன். நான் ஏன் அவளை எப்போதும் தவறாக நினைத்தேன் என்று நான் கேட்டேன். நாங்கள் அமினாவை மாற்றிவிட்டோம். அவளது வாழ்க்கையின் பிரகாசத்தை நாங்கள் அணைத்துவிட்டோம். நான் அவளை பணத்தால் மட்டுமே பராமரித்தேன். அமினா திரும்பி வா, உன்னுடன் வாழ விரும்புகிறேன் என்று நினைக்கிறேன். இப்போது நான் உணவை வெளியில் வாங்குகிறேன். இருந்தாலும் நான் களைப்படுகிறேன். அமினா, நீ சொன்னது சரியா? ஏன் உலகம் ஆண்களின் களைப்பை மட்டும் பார்க்கிறது? பெண்களின் களைப்பு ஏன் புலப்படாது? எனது சகோதரர்களிடம் நான் கூறுவேன், எனது தவறை மீண்டும் செய்யாதீர்கள். உங்கள் மனைவிக்கு நேரம் கொடுங்கள். அவளது ஆசைகளை கவனியுங்கள். அவர்களுக்கு உங்கள் அன்பும் உதவியும் தேவை. அவளை புகழுங்கள். அவளது வேலையில் பங்கு கொள்ளுங்கள். உங்கள் வீடு எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும்.